அனைவருக்கும் வணக்கம். சிலப்பதிகாரம் இருக்கு இல்லைங்களா? ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் அந்த சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பெயர்களில் நம்ம சொல்லலாம். சிலப்பதிகாரத்துக்கு வந்து வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று குடிமக்கள் காப்பியம், ரெண்டாவது மூவேந்தர் காப்பியம், மூணாவது புரட்சி காப்பியம், நாலாவது பார்த்திங்கன்னா முத்தமிழ் காப்பியம், அப்புறம் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செயல், இதெல்லாமே சிலப்பதிகாரத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இப்போ குடிமக்கள் காப்பியம்னு ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு கதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணி அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிப்போம். அப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த அரச குடி பிறந்தவர்களுடைய கதை தான் இருக்கும். இப்போ இங்கே இவங்களை பார்த்தீங்கன்னா அரச குடி அல்லாத தலைமக்கள் இவங்க ரெண்டு பேரும் அந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருந்தவங்க. அதனால தான் இதை வந்து அவங்கள பற்றின கதையை சொல்கிறனால இது வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூவேந்தர் காப்பியம்னு சிலப்பதிகாரத்தை சொல்கிறோம். ஏன் அப்படின்னா சேர சோழ பாண்டியர்கள் மூவருமே இந்த கதைக்குள்ளே வர்றாங்க. அதனால தான் அதற்கு புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு நம்ம பேர் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். புரட்சி காப்பியம் அப்படின்னும் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு பெண் வந்து ஒரு அரசனை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வெற்றி பெற்ற ஒரு பெண்ணோட கதை இது. வெற்றி பெற்றோன்னு சொல்கிறத விட ஒரு அரசனை எதிர்த்து ஒரு சாதாரண குடிமகளாகிய ஒரு பெண் வந்து எதிர்த்து வழக்காடியதை சொல்கிறதுனால இது வந்து நம்ம ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முத்தமிழ் காப்பியம் சொல்ல இயல்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படிங்கிற மூணுமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் அப்படின்னு எல்லாம் நம்ம இந்த சிலப்பதிகாரத்துக்கு வேறு பெயர்கள் உண்டு. அதே மாதிரி இளங்கோவடிகள் வந்து இதை உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா யாமே இயற்றுதும் ஒரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து சிலப்பதிகாரத்தையே எழுதுறாரு. ஸோ இத்தனை வந்து சிலப்பதிகாரத்துக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். அதனால் ஒன் மார்க்கில் நமக்கு கேட்குறக்கு வாய்ப்பு அதிகம். சிலப்பதிகாரத்துக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அப்படின்னு போட்டுட்டு சில பேர் கொடுத்துட்டு குடிமக்கள் காப்பியம்னு அதில் கொடுத்துருக்கலாம், மூவேந்தர் காப்பியம்னு கொடுக்கலாம், புரட்சி காப்பியம்னு கொடுக்கலாம், முத்தமிழ் காப்பியம்னு கொடுக்கலாம். அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே சிலப்பதிகாரத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். Thank you.